வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ராமகிருஷ்ணர் வந்து கோவிலினுடைய கிறிஸ்டியை தான் நான் இன்றைக்கு உங்கள் கூட வந்து சுவாரஸ்யமாக பேச போகிறேன். தொடர்ச்சி இந்த கிறிஸ்டியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமையும். வாங்க நாம கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். அதாவது இயற்கையான தோட்டம், அலங்கரிக்கப்பட்ட அணிவகுப்புகள், மற்றது வந்து வண்ணமயமான ஒரு பாதைகள், ஒரு இனிமையான ஒரு வரவேற்பு அளிக்கிறதுன்னு தான் சொல்லணும். அந்த இடத்தில் உள்ள முக்கிய ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா யூனிவர்சல் கோவிலும். சமூகத்தில் ஜாதி, மதம், பாலினம் அல்லது வந்து அந்தஸ்தை வந்து பொருட்படுத்தாமல் எவருக்குமே இது வந்து திறந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது சென்னையில் உள்ள ராமகிருஷ்ணர் கோயில் வந்து தென்னிந்தியாவில் உள்ள ராமகிருஷ்ண வரிசையின் முதல் கிளை மையமாகவும் இருக்கிறதாம். இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சரின் நேரடி சீடர்களில் வந்து ஒருவரான சுவாமி ராமகிருஷ்ணனானந்தாவால் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் வந்து நிறுவப்பட்டதாம். இயற்கையான தோட்டம், அலங்கரிக்கப்பட்ட அணிவகுப்புகள், மற்றது வந்து வண்ணமயமான பாதைகள் ஒரு இனிமையான ஒரு வரவேற்பை வந்து அளிக்கிறதுன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கோவிலின் அற்புதமான கட்டிடக்கலை பாரம்பரிய திராவிட, இந்து, புத்த மற்றும் வந்து ஜனன கட்டிடக்கலையின் வந்து கலவையை வந்து பிரதிபலிக்கிறதாம். தாமரை மீது வந்து அமர்ந்திருக்கும் வந்து ராமகிருஷ்ணரின் வந்து வெள்ளை பளிங்கு சிலை வந்து கற்ப மந்திராவில் வந்து காணப்படுகிறது. கற்ப மந்திரம் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ சாரதா தேவி மற்றும் வந்து சுவாமி விவேகானந்தர் ஆகியோருக்கு வந்து அர்ப்பணிக்கப்பட்ட ஆலயங்களாக வந்து சூழப்பட்டுள்ளதாம். மேலும் பார்த்தீங்கன்னா சுவாமி ராமகிருஷ்ண நந்தாவுக்கு வந்து அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு அரங்கம் உள்ளதா. அங்கு வந்து சத் சங்கம், ஆன்மீக பேச்சுக்கள், மற்றது வந்து பஜனைகள், ஆன்மீக பாடல்கள் தொடர்ந்து வந்து நடத்தப்படுகிறதாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மைய படிக்கட்டு கோயிலின் அழகை வந்து கூட்டுகிறதா. மற்றது நான்கு நெடுவரிசைகளால் வந்து தாங்கப்பட்ட ஒரு பரந்த போர் கோவிலும் வந்து அதாவது முக மண்டபமும் வந்து இறங்குகிறதாம். அவை வந்து ஒவ்வொன்றும் வந்து நுணுக்கமாக வந்து அலங்கரிக்கப்பட்டுள்ளதாம். பெரிய ஜன்னல்களுடன் மற்றது கதவுகள், பிரதான பிரார்த்தனை மண்டபமும் வந்து சரியாக வந்து காற்றோட்டமாக இருக்கிறதாம். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் வந்து ஸ்ரீ சாரதா தேவி, சுவாமி விவேகானந்தர் மற்றும் வந்து சுவாமி ராமகிருஷ்ணானந்தர் ஆகியோரின் பிறந்த நாள் தான் திதியின்படி தான் ஒவ்வொரு ஆண்டும் மிகவும் வந்து உற்சாகமாக வந்து கொண்டாடப்படுகிறதாம். கொண்டாட்டங்கள் சிறப்பு பூஜை, கோமம், பஜனை, இசை நிகழ்ச்சிகள், மற்றது வந்து சொற்பொழிவுகளுடன் வந்து குறிப்பிடப்படுகிறதுன்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ராமகிருஷ்ணர் வந்து கோவிலை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.